Hello everyone, welcome to Priya's Kiddy vlogs. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களுக்கு யா வரிசையில் பெண் குழந்தைகளோட பேர்கள் சொல்ல போகிறேன். யமுனா, யசோதா, யவனி, யன்சி, யவஸ்ரீ, யதிஷா, யஷாரா, யஷிதா, யஷிகா, யவனா, யதிரா, யஷாலி, யஸ்வதி, யதுல்யா, யத்விகா, யஸ்வினி, யவனிகா, யன்சிகா, யஷ்மிதா, யத்விகா, யஸ்வினி, யவனிலா, யஸ்விதா, யந்த்ரா, யசோதரா, யஜிலகா, யகானா, யஷ்வந்தி, யஷ்மித்ரா, யதுநந்தினி, யதுஷாயினி, யதுஷாலினி, யதுரஞ்சிகா, யாழ், யாழி, யாரா, யாழினி, யாதவி, யாழிதா, யாஷிகா, யாமினி, யாஷ்வி, யாதனா, யாத்வி, யாகினி, யாழிகா, யாதினி, யாமிகா, யாழிசை, யான்வி, யாகவி, யாத்விகா, யாழ்மொழி, யாஷ்மிதா, யாஷ்வினி, யாழ்நிலா, யாஷ்மிகா, யாழருவி, யாழினியாள், யாழ்மொழிக் கவியாள், யுகா, யுவா, யுவனா, யுவதி, யுக்தா, யுவிகா, யுவஸ்ரீ, யுதிகா, யுவினா, யுக்தி, யுவிகா, யுவானி, யுவன்யா, யுவராணி, யுவதிகா, யுவானிகா, யுவனயா, யுவித்யா, யுவரதி, யுவந்திகா, யுவப்பிரியா, யூதனா, யூதன்வி, யூதரா, யோஷினி, யோகஸ்ரீ, யோகினி, யோகிதா, யோஷனா, யோஷிகா, யோகமாயா, யோஷ்னிதா, யோகமித்ரா, யோகராணி, யோகலட்சுமி, யோக நர்மதா, யோகபவானி, யோகவர்ஷினி, யோகநந்தினி. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அதோட நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.